அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நான் எது எதுக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எது எதுக்கெல்லாம் பண்ணலைன்ட்டு நான் உங்களுக்கு இன்னைக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். ஸோ ராஜா கேமுன்ட்டு ஒரு கேமை வந்து என்னை வந்து ப்ரொமோட்ஸ் பண்ண சொன்னாங்க. நான் வந்து அதை வந்து தவிர்த்துட்டேன். ஏன்னா அது மக்களோட வந்து அவேர்னஸை உருவாக்கக்கூடியது. நிறைய ஏழை மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி குட்டிச்சாரா போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால அதை வந்து நான் தவிர்த்துட்டேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி இட்லி பொடி விற்கிறது, அதுக்கப்புறம் இந்த கருவாடு, அப்புறம் மேற்கொண்டு கஷ்டப்படுறவங்க என்னென்னலாம் ப்ரொமோட் பண்ண சொல்கிறாங்களோ என்னால் முடிஞ்சது நான் அதை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட காசு வாங்க வேணாம், இல்லை எனக்குன்னு ஏதாவது நான் சொத்து சேர்த்து போனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு உதவி தான் பண்ணுவேன். அது அந்த அடிப்படையில் தான் ஒரு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பொடியை வந்து நான் ப்ரொமோட் பண்ணேன். கடையில் வாங்குற இட்லி பொடியோட இது கொஞ்சம் உண்மையாக சொல்கிற நல்லா இருந்துச்சு. அதனால அந்த ஒரு நோக்கத்தோட அந்த பொண்ணு கஷ்டப்படுதுன்னு தான் நான் அந்த இட்லி பொடியை வந்து நான் விளம்பரம் பண்ணேன். அதை வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து எதுக்கு நீயும் எல்லா மட்டையிலையும் ஊர்ற ஆளு தான் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, ஒரு இட்லி பொடிக்கு ப்ரொமோஷன் பண்ணது தப்பா சொல்லுங்க? கஷ்டப்படுற பொண்ணு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுது. சரி கஷ்டப்படுற பொண்ணா இருக்கு, அதோட பொருள் வந்து தரமா இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். பார்த்தேன் பொருளும் நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டும் பார்த்தா நல்லா டேஸ்டாகவும் இருந்தது. சரி கஷ்டப்படுற பொண்ணாகவும் இருக்கட்டும், நானும் கொஞ்சம் இறக்கப்பட்டு மக்கள் மத்தியில் அதை விளம்பரம் பண்ணி அந்த பொண்ணு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதாக நான் பண்ணிட்டேன். அதை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து ஒரு சில பேர்லாம் தவறுதெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் யாரும் திட்டாதீங்க. எது எதெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணணும், எதை எதெல்லாம் தவிர்த்துன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் நண்பர்களே. அந்த அடிப்படையில் அந்த பொண்ணு கஷ்டப்படுன்னு தான் நான் பண்ணியிருந்திருக்கேன். அந்த மாதிரி கஷ்டப்படுற உங்களுக்கு தான் நான் தேடி போய் நான் ப்ரொமோஷன் பண்ணுறேன். அதுக்கு ஆதரவு கொடுங்க, முடிஞ்சால் வாங்குங்க, பிடிக்கலன்னா தள்ளி விட்டுருங்க. யாருமே தவறுதலாக கமெண்ட் பண்ண வேண்டாம். இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். எல்லாருமே வந்து எடுத்தோடனே வந்து என்னை வந்து யாருமே திட்டிட மாட்டாங்க. நல்லவங்க வந்து என்றைக்குமே நான் ஒரு தப்பு பண்ணேன்னா, இல்லை சோசியல் மீடியா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா எடுத்தோடனே வந்து யாருமே என்னை திட்ட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஐயப்பன் நீ இது மாதிரி பண்ணாத, இந்த இடம் போகிறது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எடுத்தோடனே என்னை வந்து திட்டுறவன் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறவன்.